Welcome friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம திருக்குறளை பற்றி ஒரு சிறு குறிப்பு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருக்குறள் ஃபஸ்ட்டு திருக்குறளோட வேறு பெயர்கள் என்னென்ன? வேறு பெயர்கள் முப்பால், உத்தரவேதம், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, பொதுமறை, தமிழ்மறை, தெய்வ நூல், முதுமொழி, பொருளுரை, உலக பொதுமறை. இதெல்லாமே திருக்குறளுக்கு இருக்கிற வேறு பெயர்கள். திருக்குறளை வந்து முப்பால், உத்தரவேதம், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, பொதுமறை, தமிழ்மறை, தெய்வ நூல், முதுமொழி, பொருளுரை, முக்கியமாக உலக பொதுமுறைன்னு சொல்லி அழைப்பாங்க. இந்த பெயர்கள்லாம் வச்சு திருக்குறளை அழைப்பாங்க. அடுத்தது உரை எழுதியோர். திருக்குறளுக்கு வந்து மொத்தம் பதின்மர் உரை எழுதியிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. பதின்மர்னா மொத்தம் 10 பேர் உரை எழுதியிருக்காங்க. அந்த 10 பேர் யார் யாருன்னா தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிதி, பரிமேலழகர், திருமலையர், மல்லர், பரிப்பெருமாள், காளிங்கர்ன்ற 10 பேர் வந்து திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்காங்க. இதுல பரிமேலழகர் எழுதின உரை தான் சிறந்த உரைன்னு சொல்லுவாங்க. அதாவது திருக்குறளுக்கு உரை எழுதினவங்களையே பரிமேலழகரோட உரை தான் சிறந்த உரைன்னு சொல்றாங்க. அடுத்தது திருக்குறள் வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் திருக்குறள். 18 கீழ்கணக்கு நூல்கள்ல திருக்குறளும் ஒன்று. 18 கீழ்கணக்குனா மொத்தம் 18 நூல்கள் வரும், அதுல திருக்குறளும் ஒரு நூல். அடுத்தது இந்நூலை போற்றும் பாடல்களின் தொகுப்பே திருவள்ளுவ மாலை. அதாவது திருக்குறளை போற்றி பாடும் பாடல்கள் அதனோட தொகுப்பு தான் என்னதுன்னா திருவள்ளுவ மாலை. அப்ப திருவள்ளுவ மாலை வந்து திருக்குறளை போற்றி பாடிய பாடல்கள் அதனோட தொகுப்பு தான் திருவள்ளுவ மாலை. அடுத்தது தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் இந்நூல். இந்நூல் வந்து தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல்னு சொல்றாங்க. அடுத்தது அதிகாரங்கள். திருக்குறளில் உள்ள மொத்த அதிகாரங்களின் எண்ணிக்கை எத்தனைன்னா 133. மொத்தம் 133 அதிகாரங்கள் இருக்கு. அடுத்தது பாடல்கள். பாடல்கள் வந்து மொத்தம் 1330 பாடல்கள் உள்ளது. அதாவது ஒரு அதிகாரத்திற்கு 10 பாடல் வீதம். 133 அதிகாரம்னா 133 × 10 வந்து மொத்தம் 1330 குறட்பாக்கள் இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்து இதனோட பிரிவுகள். திருக்குறளை வந்து அறம், பொருள், இன்பம்னு மூன்றா பிரிக்கிறாங்க. இதுல உள்ள இயல்கள் எத்தனைன்னா மொத்தம் 9 இயல்கள் இருக்கு. அதாவது அறம், பொருள், இன்பம்னு மூணா பிரிக்கிறாங்க இல்லையா? அப்ப அறத்துப்பால், அந்த அறத்துப்பால்ல வந்து மொத்தம் 4 இயல்கள், பொருட்பால்ல மொத்தம் 3 இயல்கள், இன்பத்துப்பால்ல வந்து 2 இயல்கள்னு மொத்தம் 9 இயல்கள் இருக்கு. இந்த அறத்துப்பால்ல உள்ள இயல்கள் என்னென்னதுன்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். அடுத்தது பொருட்பால். பொருட்பால்ல மொத்தம் 3 இயல்கள் இருக்குன்னு பார்த்தோம். அது என்னென்னதுன்னா அரசியல், அமைச்சியல், ஒழிபியல்னு மொத்தம் 3 இயல்கள் இருக்கு. அடுத்தது இன்பத்துப்பால். இன்பத்துப்பால்ல களவியல், கற்பியல்னு மொத்தம் 2 இயல்கள் இருக்கு. அப்ப அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் மூன்றுக்கும் சேர்த்து மொத்தம் 9 இயல்கள் இருக்கு.
அடுத்தது திருவள்ளுவர் வேறு பெயர்கள். திருக்குறளை எழுதினவர் வந்து திருவள்ளுவர். அந்த திருவள்ளுவருக்கு இருக்கிற வேறு வேறு பெயர்கள் என்னென்னதுன்னு பார்க்கலாம். நாயனார், தேவர், நான்முகனார், முதல் பாவலர், தெய்வப்புலவர், சென்னாப்போதார், பொய்யில் புலவர், பெருநாவலர், மாதானுபங்கி. இது எல்லாமே திருவள்ளுவருக்கு இருக்கிற வேறு வேறு பெயர்கள். திருவள்ளுவரை இந்த பெயர்கள்லாம் சொல்லி அழைக்கிறாங்க. அடுத்தது திருக்குறள் பிற செய்திகள். திருக்குறள்ல இருக்கிற இது வந்து வேற செய்திகள் என்னதுன்னா, திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு. திருக்குறளை எப்ப முதன் முதல்ல அச்சிடப்பட்டதுன்னா 1812. அப்பதான் திருக்குறள் வந்து முதன் முதல் அச்சிடப்பட்டது. அடுத்தது திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம். அதாவது மொத்தம் 133 அதிகாரம் இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா, அதுல ஒரு அதிகாரம் மட்டும் 2 முறை வரும்னு கொடுத்திருக்காங்க. அது என்ன அதிகாரம்னா குறிப்பறிதல். குறிப்பறிதல்ன்ற அதிகாரம் தான் திருக்குறள்ல 2 முறை வரும் அதிகாரம். அடுத்தது திருக்குறளின் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர். அதாவது இதோட மூலத்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார் அச்சிட்டாங்கன்னா தஞ்சை ஞானப்பிரகாசர். அவர் தான் திருக்குறளோட மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர். அடுத்தது திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர். திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் வந்து ஒரு 10 பேர் உரை எழுதியிருக்காங்கன்னு பார்த்தோம் இல்லையா, அதுல முதல் உரை யாரோடதுன்னா மணக்குடவர். அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உரை எழுதியிருக்காரு. ஆனா சிறந்த உரை யாருடையதுன்னா பரிமேலழகருடைய உரை தான் சிறந்த உரை. மணக்குடவர் தான் முதன் முதலில் உரை எழுதியிருக்காரு. பரிமேலழகருடைய உரை தான் சிறந்த உரைன்னு சொல்றாங்க. திருக்குறளை ஆங்கிலத்தில் முழுமையாக மொழிபெயர்த்தவர் யாருன்னா ஜியு போப். அவர் தான் திருக்குறளை வந்து ஆங்கிலத்தில் முழுமையாக மொழிபெயர்த்தார். அடுத்தது திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகர ஒற்றில் முடிகிறது. அதாவது திருக்குறள் ஆரம்பிக்கிறது ஃபர்ஸ்ட் குறள் என்ன, அகர முதல் எழுத்தெல்லாம் அதானே. அந்த அகரத்துல தொடங்கி அடுத்து லாஸ்ட் முடிகிறது வந்து நகர ஒற்றில் முடிகிறதுன்னு சொல்றாங்க திருக்குறளோட மொத்த குறள்கள் வந்து. அடுத்தது திருக்குறளில் கோடி என்ற சொல் 7 இடங்களில் இடம்பெற்றுள்ளது. கோடின்ற வார்த்தை அந்த சொல் இருக்குது இல்லையா, அது மொத்தம் திருக்குறள்ல மொத்தம் 7 இடத்துல இடம்பெற்றுள்ளதாம். அடுத்தது 7 என்ற சொல் 8 குறட்பாக்களில் இடம்பெற்றுள்ளது. ஏழுன்ற சொல், ஏழுன்ற வார்த்தை வந்து மொத்தம் 8 குறள்கள்ல இடம்பெற்றுள்ளது. அடுத்தது 150க்கும் மேற்பட்ட மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அதாவது மொத்தம் நிறைய பேர் வந்து இதை மொழிபெயர்த்திருக்காங்க. ஆங்கிலத்தில் ஜியு போப் மொழிபெயர்த்தாருன்னு பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி இந்த திருக்குறளை வந்து 150க்கும் மேற்பட்ட மொழிகள்ல மொழிபெயர்த்திருக்காங்கன்னு சொல்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருக்குறளோட சிறு குறிப்பு தான் நம்ம இந்த வீடியோல பார்த்துருக்கோம். அதாவது அதோட வேறு பெயர்கள், திருவள்ளுவர் வேறு பெயர்கள், அப்புறம் அதுக்கு உரை எழுதினவங்க யார் யாரு, மொத்தம் எத்தனை இயல்கள் இருக்கு, எத்தனை அதிகாரங்கள் இருக்கு, அப்புறம் பிற செய்திகள், இதெல்லாமே நம்ம இந்த வீடியோல பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.